We should always interpret the Bible contextually. That is the next point I want to spend some time on.
அடுத்த குறிப்பானது, நாம் எப்பொழுதும் வேதத்தை வியாக்கியானம் செய்யும் போது அது சொல்லப்பட்ட சந்தர்ப்ப சூழமைவிலே நாம் வியாக்கியானம் பண்ண வேண்டும்.
I can think of five circles of context which I would, uh, as quickly as possible explain before we come to the close of this session.
இந்த கூட்ட முடிவிற்குள்ளாக நாம் ஐந்து விதமான சந்தர்ப்ப சூழமைவுகளை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட ஆசிக்கிறேன்.
Number one, the immediate context.
முதல் முதலாவது சொல்லப்பட்ட உடனடி சந்தர்ப்பம்.
That is the words below or above,
அந்த வசனத்திற்கு மேலேயும் அதற்கு கீழேயும் உள்ள பகுதிகள்,
or the words within that verse.
அந்த குறிப்பிட்ட வசனத்திற்குள்ளே இருக்கிற வார்த்தைகளுக்கோடு,
வார்த்தைகள். That is called the immediate context.
அதுதான் உடனடி சந்தர்ப்ப சூழமைவு.
Secondly, the context of the passage or the entire chapter.
இரண்டாவது, அந்த முழு அத்தியாயத்திலும் இந்த வசன பகுதி சொல்லப்பட்டிருக்கிற சந்தர்ப்ப சூழமைவு.
The passage or the full chapter.
அந்த வசன பகுதி இல்லாவிட்டால் அந்த முழு அத்தியாயம்,
Or you can say paragraph, patti.
இல்லாவிட்டால் பத்தி.
Thirdly, the context of that book, entire book.
மூன்றாவதாக இந்த வசன பகுதி சொல்லப்பட்டிருக்கிற புத்தகத்தின் சூழமைவு.
You see, we are going in ever widening concentric circles, right? Immediate, nearest, and then we go to the total book.
இப்படி ஒன்றுக்குள் ஒன்று அமைந்திருக்கிற உள்ளமைவு வட்டங்களைப் போல நாம் உடனடி சந்தர்ப்ப சூழமைவு, பிறகு அந்த அத்தியாயத்தின் சூழமைவு, இப்பொழுது அந்த புத்தகத்தில் அந்த வசனத்தின் சூழமைவு.
The fourth circle, the context of the parallel passages.
நான்காவது வட்டம், அதற்கு இணையான வசன பகுதிகளோடு உள்ள சூழமைவு,
Parallel passages, related passages.
அதற்கு சம்பந்தப்பட்ட இணையான வசனங்களின் சூழமைவோடு ஒப்பிட்டு பார்த்தல்.
It may be within or without that particular book.
ஒருவேளை அந்த குறிப்பிட்ட வசனம் சொல்லப்பட்ட புத்தகத்தோடோ புத்தகத்திற்கு வெளியே இருக்கிற வசனங்களோடு ஒப்பிட்டு பார்த்தல்.
Fifthly and finally, the, the context of the entire Bible.
ஐந்தாவதாகும் கடைசியாகும், முழு வேதாகமத்தின் சந்தர்ப்பத்தில்
The immediate context,
உடனடி சந்தர்ப்ப சூழமைவு,
the passage or chapter context,
அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிற அத்தியாயத்தின் சூழமைவு, அந்த புத்த அத்தியாயம் அந்த வசனம் இருக்கிற புத்தகத்தின் சூழமைவு, அதற்கு இணையான வசன பகுதியோடுடைய சூழமைவு, முழு வேதாகமத்தின் சூழமைவு.
the book context, parallel passages context, and whole Bible context. Let me tell you, friends, it is dangerous. There is no other word So I have chosen that word. It is dangerous to take a text out of its context.
ஒரு குறிப்பிட்ட வசனம் சொல்லப்பட்ட சந்தர்ப்ப சூழமைவை விட்டு நாம் வெளியே தனியாக பிரித்தெடுத்து வியாக்கியானம் செய்வது மிக மிக ஆபத்தானது என்று நான் சொல்கிறேன். ஆபத்து என்கிற பதத்தை நான் வலியுறுத்தி சொல்கிறேன்.
Once again, it is a dangerous. I'm going to explain how dangerous it is to take a verse out of context.
ஒரு வசனம் சொல்லப்பட்ட சூழமைவை விட்டு தனியே பிரித்து நாம் எடுத்து வியாக்கியானம் செய்யும் போது அது மிக ஆபத்தானது என்பதை நான் விளக்கி காட்டுவதற்கு எடுத்துக்காட்டு சொல்ல விரும்புகிறேன்.
Take, for example, Isaiah forty-five and verse eleven.
ஏசாயா நாற்பத்தி ஐந்து பதினொன்றை பாருங்கள், எடுத்துக்காட்டு.
Everybody open that text.
அந்த வசன பகுதியை திறந்து வைத்துக் கொள்ளுங்கள்.
Thus says the Lord, the Holy One of Israel and his Maker.
இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது,
Ask me of things to come concerning my sons,
வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும்
and concerning the work of my hands, command me.
என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள்.
Shall I tell you something?
நான் உங்கள்கிட்ட உங்களுக்கு சொல்லட்டுமா?
The King James Version and the New King James Version are misleading in this context.
இந்த குறிப்பிட்ட வசன சந்தர்ப்பத்தில் கிங் ஜேம்ஸ் மொழிபெயர்ப்பும் புதிய கிங் ஜேம்ஸ் மொழிபெயர்ப்பும் தவறாக மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கிறது.
But the New International Version is right.
ஆனால் New International Version N I V மொழிபெயர்ப்பு சரிவாய் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது.
So at the margin of the text you put N I V. That means you must refer to N I V.
ஆகவே இப்ப இந்த வசனத்தின் பக்கத்தில் ஓரத்தில் என் ஐ வி என்று நீங்கள் எழுதி வைத்துக் கொண்டால் அந்த மொழிபெயர்ப்பை நீங்கள் பார்க்க வேண்டும் என்ற அர்த்தம்.
You know what is the N I V translation?
N I V மொழிபெயர்ப்பு என்ன சொல்கிறது?
Do you question me?
நீ என்னை கேள்வி கேட்கிறாயோ?
Do you command me?
நீ எனக்கு கட்டளை கொடுக்கிறாயோ?
It's not a statement, it is a question.
இது ஒரு சொற்றொடராக அல்ல, ஒரு கேள்வியாகவே மொழிபெயர்ப்பு இருக்கிறது. என்னை கேள்வி கேட்கிறாயா?
Command you me?
நீ என்னுடைய கரத்தின் கிரியைக்கு கட்டளையிடுகிறாயா?
If you read the other passages, that is the immediate context, that is the sense.
நீங்கள் முன்னதாகவும் பின்னதாகவும் இருக்கிற உடனடி சந்தர்ப்ப சூழ்நிலையை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் அதுதான் மொழிபெயர்ப்பா இருக்க வேண்டும் என்று அறிந்து கொள்வீர்கள்.
Ninth verse, woe to him who strives with his maker.
ஒன்பதாவது வசனம் பாருங்க. தன்னை உருவாக்கினவரோடு வழக்காடுகிறவனுக்கு ஐயோ.
Let the potsherd strive with the potsherds of the earth.
களிமண் தன்னை உருவாக்கினவனை நோக்கி என்ன செய்கிறாய் என்று சொல்லத் தகுமோ?
What are you making?
நீ என்ன உருவாக்கி என்
And shall your handiwork say he has no hands?
உன் கிரியையானது அவருக்கு கைகள் இல்லை என்று சொல்லலாமோ?
Woe to him who says to his father, what are you begetting?
தகப்பனை நோக்கி ஏன் ஜெனிப்பித்தாய் என்றும்
Or to the woman, what have you brought forth?
தாயை நோக்கி ஏன் பெற்றாய் என்றும் சொல்கிறவனுக்கு ஐயோ.
Do you command me?
நீ எனக்கு கட்டளையிடுகிறாயோ?
You are a clay, I am a potter, you are commanding me?
நீ களிமண், நான் குயவன், என்னை குறித்து என்னை நீ கேள்வி கேட்க முடியுமா?
Verse twelve, I have made the earth.
பன்னிரெண்டாம் வசனம், நானே நான் பூமியை உண்டு பண்ணி
It was I who created man.
நானே அதன் மேல் இருக்கிற மனுஷனை சிருஷ்டித்தேன்.
All the hosts I have commanded.
என் கரங்கள் வானங்களை விரித்தன,
I, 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 I have done it. The stress is on the word I.
அவைகளை சர்வ சைனையும் நானே, நான் நான் என்பதை வலியுறுத்தி சொல்கிறது.
This being the fact,
இது உண்மையா இருக்கும் போது
what audacity you have to question me and command me.
நீ என்னை குறித்து கேள்வி கேட்பதற்கு, என்னை நீ இவ்விதமாய் கேட்பதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது?
That is the context.
அதுதான் சொல்லப்பட்ட வசன சூழமைவு.
So a modern translation
ஆகவே நவீன மொழிபெயர்ப்பு
and the context before and after.
இந்த வசனத்தின் முன்பகுதி, அதற்கு பின்பகுதி
The sense is maintained.
அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வசனத்தோடு ஒத்துட்டு போகிறது.
Without this understanding,
ஆனால் இதை நாம் விளங்கிக் கொள்ளாமல்,
you know what has happened today?
ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது?
There is a novel prayer doctrine called commanding God.
ஒரு நவீன ஜெப உபதேசம், அதாவது தேவனுக்கு கட்டளை கொடுக்க வேண்டும், அது வந்திருக்கிறது.
It has come. I want to say that with tears in my heart. Why tears? Blood in my heart.
நான் என்னுடைய உள்ளத்திலே கண்ணீரோடும் நான் இரத்த கசிவோடும் நான் சொல்கிறேன்,
Bleeding in my heart. We are children.
நாம் அவருடைய பிள்ளைகள்.
So, what did Jesus say?
ஆகவே இயேசு என்ன சொன்னார்?
If you then being evil know how to give good gifts to your children,
பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது
how much more shall your heavenly Father give good gifts to those who command, command him or ask him?
பரமபிதாவானவர் தம்மிடத்தில் கட்டளையிடுகிறவர்களுக்கா இல்லாவிட்டால் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கா நன்மையானவர்களை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று சொன்னார்.
Ask him.
வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு.
What is the first messianic psalm in the book of Psalms?
சங்கீதங்கள் புத்தகத்திலே முதல் மேசியா சங்கீதம் என்ன?
Second psalm.
இரண்டாவது சங்கீதம்.
What did the Father tell the Son?
குமாரன் தக பிதாவை பார்த்து என்ன சொல்கிறார்?
What did the Father tell the Son?
பிதாவானவர் தம்முடைய குமாரனுக்கு என்ன கட்டளை கொடுக்கிறார்?
Ask of me, I will give you the nations.
என்னை கேள், ஜாதி ஜனங்களை உனக்கு சொந்தமாய் கொடுப்பேன்.
I don't command me, ask me.
என்னை கட்டளையிடாதே, நீ என்னை கேள்.
And what does Hebrews author say?
எபிரேய நிருப ஆக்கியோன் என்ன சொல்கிறார்?
Though he was a son,
அவர் குமாரனாய் இருந்தும்
by the things which he suffered,
தாம் பட்ட பாடுகளினாலே
he learned obedience.
கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார்.
And during the days of his flesh,
தான் மாம்சத்தில் இருந்த நாட்களில்
he cried with tears and strong cryings unto the one who was able to save him from death, and was heard because of fear.
தம்மை மாம்சத்திலிருந்து மரணத்திலிருந்து விடுதலையாக்க வல்லவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் வேண்டுதல் செய்து கேட்கப்பட்டார்.
Where is the question of commanding?
இந்த வசனங்களில் கட்டளை கொடுங்கள் என்பதற்கு எங்க ஒரு குறிப்பும் இல்லை.
Jesus was the son among sons.
குமாரருக்குள் குமாரன் அவர்.
He never commanded his father.
அவர் தன்னுடைய பிதாவிற்கு கட்டளை கொடுத்ததே கிடையாது.
Though he was a son.
அவர் குமாரனாய் இருந்தும்,
Note down that words, Hebrews uh, uh, five, seven and eight. Uh, read that later on.
எபிரேயர் ஐந்து ஏழு எட்டு நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள்.
Though he was a son,
அவர் குமாரனாய் இருந்தும் பயப்பட்டார்.
he feared, he trembled, he shed tears, he offered strong crying,
அவர் பயபக்தியாயிருந்தார், கண்ணீர் வடித்தார், அவர் பலத்த சத்தமிட்டார்.
because the Father had taught him earlier, ah,
ஏனென்றால் பிதாவானவர் ஏற்கனவே அவருக்கு கற்றுக் கொடுத்திருந்தார்.
ask me,
கேள், என்னை கேள்,
don't command me.
எனக்கு கட்டளை கொடுக்காதே.
If Jesus, the firstborn among the sons of God, could not command the Father, but only had to ask him.
தேவனுடைய பிள்ளைகள் மத்தியிலே முதற்பேரானவராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே பிதாவை நோக்கி வேண்டுதல் செய்யும்படியாக போதிக்கப்பட்டிருப்பாரேயானால்
<laughs> Where are you, friend? Where am I, friend, in our relationship with?
நீங்களும் நானும் எந்த நிலையில் இருக்க வேண்டும்?
Just a misleading because of a translation.
ஒரு மொழிபெயர்ப்பில் உள்ள சிறிய பிழையினால் இவ்வளவு பெரிய வித்தியாசம்,
A big doctrine has come.
பெரிய உபதேசமே உருவாகி விடுகிறது.
Many books are there on how to pray.
எப்படி ஜெபிப்பது என்பதற்கு அநேக புத்தகங்கள் உண்டு.
But you know what is the need of the hour?
ஆனால் இந்த காலத்தினுடைய தேவை என்னவென்றால்
How not to pray.
எவ்விதமாய் ஜெபிக்க கூடாது.
If the Lord gives me time and life, I will bring out a book, How Not to Pray.
எனக்கு தேவன் ஆயுசு நாட்களையும் நேரத்தையும் கொடுப்பாரேயானால் எவ்விதமாய் ஜெபிக்க கூடாது என்பதிற புத்தகத்தை எழுத விரும்புகிறேன்.
Today the problem is not prayerlessness, but the problem today is wrong prayer.
இன்றைய பிரச்சனை ஜெபமின்மை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், ஜெபமில்லை என்பது கிடையாது.
ஜெபமின்மை என்பது கிடையாது.
ஆனால் தவறாய் ஜெபிக்காமல் இருப்பது எப்படி? சாரி,
தவறா ஜெபிப்பதே இன்றைய பிரச்சனை.
தவறாய் ஜெபிப்பதுதான் ஜெபிப்பது என்பதுதான் இன்றைய பிரச்சனை.
You see, I'm just giving you an example. That's why I use the word. It is dangerous to take a text out of context without checking other translations and building up a doctrine.
ஆகவேதான் இந்த வசன சொல்லப்பட்ட சந்தர்ப்ப சூழமை விட்டு வெளியே எடுத்து ஒரு உபதேசத்தை கட்டுவது ஆபத்தானது என்று சொன்னதற்கு காரணம் அதுதான். ஆகவே ஒரு வசனம் சொல்லப்பட்ட சூழமைவில் மற்ற மொழிபெயர்ப்பு எப்படி இருக்கிறது என்று நன்றாய் பரீட்சித்து பார்த்து நாம் உபதேசிக்க வேண்டும்.
Another example, dangerous example.
இன்னொரு ஆபத்தான எடுத்துக்காட்டு
Matthew three and eleven.
மத்தேயு மூன்று பதினொன்று.
I indeed baptize you with water unto repentance.
மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
But he who is coming after me is mightier than I,
எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார்.
whose sandals I am not worthy to carry.
அவருடைய பாதரட்சிகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல.
He will baptize you with the Holy Spirit and fire.
அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்.
Another doctrine has come out of this.
இன்னொரு உபதேசம் இந்த வசன அடிப்படையில் வந்திருக்கிறது.
Baptism with the Spirit,
ஆவியின் ஞானஸ்நானம்,
baptism with fire.
அக்னியின் ஞானஸ்நானம்.
You know what is baptism with fire?
அக்னியின் ஞானஸ்நானம் என்றால் என்ன?
It is given in verse ten.
பத்தாவது வசனத்தில் இருக்கிறது.
Every tree which does not bear good fruit is cut down and thrown into fire. That is baptism with fire.
நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும். அதுதான் அக்னி ஞானஸ்நானம்.
Or if you want, you come to verse twelve. You see the previous verse or backward, any verse you see.
நீங்கள் அதற்கு விளக்கம் போதும் என்று நினைத்தால் பின்பகுதிக்கு வாருங்கள்.
To, to understand the meaning of the word fire, go to the word before or come to the word after.
பன்னிரெண்டாம் வசனம். அக்னி என்ற அந்த பதத்திற்கு அர்த்தம் கண்டுபிடிக்க வேண்டுமானால் அந்த அக்னி என்ற பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிற வசனத்தின் முன் வசனத்திற்கோ இல்லாவிட்டால் பின் வசனத்திற்கோ வர வேண்டும்.
Previous verse we have seen.
முன் வசனத்தில் அக்னி என்றால் என்ன என்று சொல்லி இருக்கிறது.
Now next verse.
இப்பொழுது பின் வசனத்திற்கு வருவோம்.
His winnowing fan is in his hand.
தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது.
He will thoroughly purge his threshing floor
அவர் தமது களஞ்சிய களத்தை நன்றாய் விலக்கி
and gather his wheat into the barn.
தமது கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார்.
நானும் அதுல போயிடுவேன். நானும் அந்த கோதுமையோடு சேர்ந்து அந்த களஞ்சியத்துக்குள்ள போயிடுவேன்.
நான் அந்த கோதுமையோடு களஞ்சியத்திற்கு போய்விடுவேன்.
I will go into the barn.
நான் அந்த களஞ்சியத்திற்கு போவேன்.
But those who are interested in baptism of fire,
ஆனால் அக்னி ஞானஸ்நானத்தை குறித்து அக்கறையா இருப்பவர்கள் அடுத்த பகுதி,
they have the next step. He will burn up the chaff with unquenchable fire.
பதரையோ அவியாத அக்னியினால் சுட்டெரிப்பார்.
You understood what is baptism of fire?
அக்னி ஞானஸ்நானம் என்றால் என்ன என்று விளங்கிக் கொண்டிருப்பீர்கள் நம்புகிறேன்.
It is the fire is explained in the previous verse and the fire is explained in the next verse.
அக்னி என்றால் என்ன என்று முதல் வசனத்திலும் அதற்கு பின்பகுதியில் இருக்கிற வசனத்திலும் விளக்கி இருக்கிறது.
Cleansing is for us.
இந்த சுத்திகரிப்பு என்பது நமக்கு,
Consuming is for unbelievers.
பட்சிப்பு என்பது அவிசுவாசிகளுக்கு உரியது.
That is why when the Lord Jesus Christ was repeating this promise,
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆகவே இந்த வாக்குத்தத்தத்தை திரும்ப வாக்கு பண்ணுகிறார்.
Acts one five, he is repeating what John the Baptist has said.
அப்போஸ்தலர் ஒன்று ஐந்தில் யோவான் ஸ்நானகன் சொன்ன வார்த்தையை திரும்ப சொல்லுகிறார்.
And very carefully, he misses out the word fire.
மிக ஜாக்கிரதையாக அந்த வசனத்தை சொல்லும்போது அக்கினி என்பதை விட்டுவிட்டு சொல்லுகிறார்.
John truly baptized with water,
யோவான் நான்காவது வசனம், ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான்,
but you shall be baptized with the Holy Spirit.
நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள்.
You don't need fire baptism because you are not chaff.
இங்கே உங்களுக்கு அக்கினி ஞானஸ்நானம் அவசியம் இல்லை, ஏனென்றால் நீங்கள் பதறல்ல,
You are all believers, my chosen people. So what you need is baptism with the Holy Spirit.
நீங்கள் விசுவாசிகள், என்னால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், தானியங்கள், உங்களுக்கு தேவை பரிசுத்தாவின் அபிஷேகம்.
After this explanation,
இந்த விளக்கத்திற்கு பிறகு
if any of you are still interested in fire baptism,
இந்த அக்னி ஞானஸ்நானம் என்பதை அறிந்து கொள்ள நான் அடைய விரும்புகிறேன் என்ற வாஞ்சை இருந்தால் எளிய படி, நீங்கள் அரபு நாடுகளுக்கு போங்க, நீங்கள் நரகத்திற்கு போங்க.
simple step, go to hell. Go to hell. Non-stop fire baptism will be there. Unquenchable fire. All through your life you will have fire baptism.
அவியாத அக்னி இருக்கும், அங்கே இடைவிடாத அக்னி ஞானஸ்நானம் தான்.
Don't take a text out of context and build doctrines and dupe people.
நாம் இப்படி வசனம் சொல்லப்பட்ட சந்தர்ப்ப சூழமை விட்டு அதை வெளியே எடுத்து மக்களை ஏமாற்றி நாம் தவறாய் நடத்தக்கூடாது.
That's why I said, you know, dangerous
மிக ஆபத்தானது என்று நான் சொன்னதற்கு காரணம் இதுதான்.
to take a text out of context and beautify it with peculiar experiences of some strange guys.
மிக வினோதமான ஒரு சில நபர்களுடைய அனுபவத்தின் அடிப்படையிலே ஏற்கனவே சொல்லப்பட்ட வசனத்தின் சந்தர்ப்ப சூழமையை விட்டு பிரித்தெடுத்து நாம் போதிப்பது தவறானது, ஆபத்தானது.
One more example before I close.
நான் முடிப்பதற்கு முன்னதாக இன்னொரு எடுத்துக்காட்டு.
John six and verse fifty-three.
யோவான் ஆறு
fifty-three.
ஐம்பத்தி மூன்று.
Now you please read from fifty-three to sixty-three later on, but just a few verses here.
ஐம்பத்தி மூன்றிலிருந்து அறுபத்தி மூன்று வரைக்கும் நீங்கள் பிறகு வாசித்துக் கொள்ளுங்கள். ஆனால் அங்கும் இங்குமாய் சில வசன பகுதியில் வாசிக்கிறேன்.
Most assuredly I say to you, unless you eat the flesh of the Son of Man and drink his blood, you have no life in you.
இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
See, Roman Catholics understand this as bread and wine served in communion.
இந்த ரோமன் கத்தோலிக்க நண்பர்கள் இந்த குறிப்பிட்ட வசன பகுதியை திருவிருந்தில் பயன்படுத்தப்படுகிற அப்பம் ரசம் என்பதற்கு ஒப்பிட்டிருக்கிறார்கள்.
And some of the Roman Catholic Pentecostals also follow that.
Roman கத்தோலிக்க பெந்தேகோஸ்தே சகோதர சகோதரிகளும் இதை அப்படியே விசுவாசிக்கிறார்கள்.
But what does this, this passage say?
ஆனால் இந்த குறிப்பிட்ட வசன பகுதி என்ன சொல்லுகிறது?
It has no reference to the elements used in communion.
இந்த திருவிருந்தில் பயன்படுத்தப்படுகிற அப்பம் ரசம் என்பதற்கும் இந்த வசன பகுதிக்கும் சம்பந்தம் கிடையாது.
Flesh means the words of Christ and blood means the life or the spirit of Christ.
இந்த மாம்சம் என்று சொல்லப்பட்டிருப்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய போதனை. இரத்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆவியானவருடைய ஜீவன்.
That's what we read in verse sixty-three.
அறுபத்தி மூன்றில் அப்படி வாசிக்கிறோம்.
It is the Spirit who gives life.
ஆவியே உயிர்ப்பிக்கிறது,
The flesh profits nothing.
மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது.
The words that I speak to you, they are the Spirit and they are the life.
நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது.
And if you read the entire passage, Jesus was speaking about manna that poured from heaven.
இந்த முழு வசன பகுதியை நீங்கள் கவனமாய் வாசிப்பீர்களே ஆனால் பரலோகத்திலிருந்து அருளப்பட்ட மன்னாவை குறித்து ஆண்டவராகிய இயேசு போதித்தார்.
And at the end of that conversation,
அந்த சம்பவத்தினுடைய சம்பாஷணையுடைய முடிவிலே
because many people went away from him,
அநேகர் அவரை விட்டு போனபடியினால்,
because they misunderstood.
ஏனென்றால் அவர்கள் தவறாய் புரிந்து கொண்டார்கள்.
They thought Jesus was talking about cannibalism.
ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நரமாம்சம் புசிப்பதை குறித்து பேசுகிறார் என்று யோசித்தார்கள்.
For Jewish, cannibalism is intolerable.
யூதர்களுக்கு இப்படி நரமாம்ச பட்சினியாய் இருப்பது என்பது பொறுத்துக் கொள்ள முடியாது.
So from that moment, many of them did not walk with him any longer. They walked away.
ஆகவே அந்த உபதேசத்தை கேட்ட நாள் துவக்கி அநேகர் அவரை விட்டு விலகி போனார்கள்.
That is the word six six six.
ஆறு ஆறு அறுபது ஆறு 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 அதுதான் அந்த வசனம், ஆறு அறுபத்தாறு.
ஆறு அறுபத்தி ஆறு. So from that time, many of them left him.
அது முதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவருடைய நடவாமல் பின்வாங்கி போனார்கள்.
Jesus was a very humorous person.
இயேசு மிக வேடிக்கையான நகைச்சுவை நபர்.
He did not say, hey, please go and get those people back.
தயவு செய்து நீ போய் அவர்களெல்லாம் திரும்ப அழைத்துக் கொண்டு வா என்று சீடர்களை அனுப்பிவிடவில்லை.
He said,
அவர் சொன்னார்,
come on guys, do you also want to go?
நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களோ என்று கேட்டார்.
Peter got the answer.
உடனே பேதுருக்கு பதில் கிடைத்தது.
He got the answer and the meaning for the word bread or the flesh and the blood.
அந்த சரீரம் ரத்தம் என்கிற அந்த மாம்சம் ரத்தம் என்பதற்கான விளக்கம் கிடைத்தது.
Where shall we go, Lord?
ஆண்டவரே, நாங்கள் யாரிடத்தில் போவோம்?
You have the words of eternal life.
நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே.
Words.
வார்த்தைகள், வசனங்கள்.
So when you read the whole passage, you find Jesus was speaking about the words that he spoke through the Spirit. That's it, nothing more.
இந்த குறிப்பிட்ட வசன பகுதியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாம்சம் ரத்தம் என்று சொன்னவைகள் ஆவியானுடைய ஒத்தாசை கொண்டு அவர் பேசின ஜீவ வார்த்தைகள் தான் என்று சொல்லி அறிந்து கொள்ளலாம்.
Without this understanding, Roman Catholicism until this day is conducting Mass.
இந்த ஒரு விளக்கத்தை அஹ், சரிவர அறிந்து கொள்ளாததினால் ரோமன் கத்தோலிக்க மார்க்கத்தில் இன்றைய வரைக்கும் அவர்கள் ஒரு பலி செலுத்தி வருகிறார்கள்.
They say that this becomes the actual blood
இந்த ரசம் இரத்தமாக மாறுகிறது என்று,
and the bread becomes the actual flesh.
இந்த ரொட்டி கிறிஸ்துவுடைய சரீரமாக மாறுகிறது என்று நம்புகிறார்கள்.
It, it, it is a literal transfiguration.
அது எழுத்தின்படியாக அப்படியே உருவாகாரம் ஆகிறது என்று சொல்கிறார்கள்.
So when you take it,
அதை நாம் பருகும்போது, புசிக்கும் போது அது நமக்கு ஜீவன் கொடுக்கிறது.
you get life. So when a man is dying, please pour it into his mouth and push it into his mouth so that he will go to heaven.
ஆகவே ஒருவன் மரித்துக் கொண்டிருந்தால் அவன் மரித்துக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் இந்த ரத்தத்தை, இந்த ரொட்டியையும் இந்த ரசத்தையும் அவனுடைய வாயிலே திணித்து ஊற்றினால் அவன் நேரடியாய் பரலோகம் போய்விடுவான், ஜீவன் கிடைக்கும் என்று நம்புகிறார்கள்.
That some of the C S I people, Anglicans also have believed it.
அதை சிஎஸ்ஐ சபை, ஆங்கிலிக்கன் திருச்சபை நம்ப தொடங்கி இருக்கிறது.
And once Anglicans believe it, Pentecostals also will believe it.
Anglican சபையினர் நம்பினால் உடனே பெந்தேகோஸ்தே சபை நம்பும்.
One learns from the other.
ஏனென்றால் ஒருவர் ஒருவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்கிறார்கள்.
Oh. You see, he puts the wafer here.
அவர் கையிலே வைப்பது அந்த ரொட்டி துண்டு.
I, I don't know, is it so heavy? What happens?
அது கை நடுங்கிறது, பாரமா இருக்கிறது போல.
It comes from Roman Catholicism.
Roman கத்தோலிக்க மார்க்கத்தில் தான் அந்த நடுக்கம் பாரம் எல்லாம் வரும்.
This is bread.
இது ரொட்டி தான்.
It's a wafer. You can either buy it here or you can buy it in the market or you buy it in Madras E L S opposite the government hospital. Anywhere you can buy.
இந்த ரொட்டி துண்டை நாம் எந்த கடையிலும் வாங்கலாம். ஒருவேளை தேவைப்பட்டால் சிஎல்எஸ் பொது மருத்துவமனைக்கு முன்னே சென்னைப்பட்டினத்தில் இருக்கிறது, அங்கு கூட நீங்கள் வாங்கலாம்.
It was part of a regular meal. In that meal, first item, Jesus took the bread and broke and gave, and then they continued to eat the other bread.
இந்த திருவிருந்து என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பொதுவான ஒரு விருந்தாக அனுசரித்த ஒன்று. அந்த விருந்தை அவர் ஆரம்பிக்கும் போது அப்பத்தை எடுத்து அதை ஆசீர்வதித்து பிட்டுக் கொடுத்தார்.
It has become so ritualistic.
அது ஒரு இப்பொழுது பாரம்பரியமாக ஒரு சடங்காக மாறிவிடுகிறது.
To the extent the moment you get your hand shakes.
அந்த வாங்கும் போது கையே நடுங்குகிற அளவுக்கு போய்விடுகிறது.
You see, taking a text out of context is a pretext.
ஒரு வசனம் சொல்லப்பட்ட சூழமைவை எடுத்து நாம் கையாளும் போது அது தவறான வசனம்.
So in the immediate context,
ஆகவே சொல்லப்பட்ட உடனடி சூழமைவு, அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிற அத்தியாயத்தின் சூழமைவு, அந்த வசனம் சொல்லப்பட்ட புத்தகத்தின் சூழமைவு, அதற்கு இணையான வசன பகுதிகளின் சூழமைவோடு ஒப்பிட்டு பார்த்தல், முழு வேதாகமத்தோடு ஒப்பிட்டு பார்த்தல்.
passage or chapter context, book context, parallel passages context, and whole, Bi- whole Bible context. Now we will continue this study tomorrow morning.
இந்த தொடர்ச்சியான வேத பாடங்களை நாளை தினம் காலையில் நாம் ஆரம்பிக்கிறோம்.
Thank you for your patient listening. You seem to be one of the best classes that I have ever had.
மிக பொறுமையாக நீங்கள் கவனிப்பதை குறித்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இதுவரை வேத வசனத்தை உபதேசித்து கேட்ட சகோதர சகோதரிகளை காட்டில் நீங்கள் சிறப்பாக இருக்கிறீர்கள்.
And I request you to show the same diligence till the end.
அதே ஜாக்கிரதையை கடைசி மட்டும் நீங்கள் காட்டும்படியாக அன்போடு வேண்டிக் கொள்கிறேன்.
Thank you and God bless you.
நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.